ஃபஸ்ட்டு டைம் களி செய்கிறவங்க கூட ரொம்ப அழகாக ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா பந்து மாதிரி ரவுண்டாக அழகாக நல்லா சாஃப்டாகவும் களி வர்றதுக்கும், அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப ஈஸியான kitchentips தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப சின்ன சின்ன பூண்டாக இருக்குது அப்படின்னா அதை ரொம்ப ஈஸியாக உரிக்கிறதுக்குமே இதில் டிப்ஸு சொல்லியிருக்கேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆளுன்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப்பு, இந்த மாதிரி குட்டி குட்டியாக பூண்டு இருக்குது அப்படின்னா இதை ரொம்ப ஈஸியாக அழகாக ஒரு 2 நிமிஷத்தில் உரிச்சு எடுத்துடலாங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். அது மட்டும் இல்லாமல் நமக்கு கை விரலில் நகம் இல்லாதப்ப பூண்டு உரிக்கணும் அப்படின்னா ரொம்ப சிரமப்படுவோம். நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கையும் வலிக்காது, ரொம்ப நகமெல்லாம் எரியாமல் ஈஸியாக நம்ம உரிச்சிடலாம். ஒரு பூண்டை இந்த மாதிரி ரெண்டாக நடுவில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விரித்தோம் அப்படின்னா ஹார்ட் மாதிரி வரும். இப்போ நம்ம பூண்டு உரித்தோம் அப்படின்னா அதோடைய தோல் ரொம்ப அழகாக ஈஸியாக உறிஞ்சிட்டு வருங்க. இதுக்கு நகம்லாம் இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம பூண்டு உரித்து எடுத்துடலாம். இனிமேல் பூண்டு உரிக்கணும் அப்படின்னா மணிக்கணக்காக ஆகாது. நடுவில் இந்த மாதிரி பூண்டை கட் பண்ணிவிட்டு நீங்கள் உரித்து பாருங்கள், ரொம்ப சீக்கிரமாக பூண்டு உரித்து எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நடுப்பகுதியில் கட் பண்ணி நம்ம உரிக்கிறனால மிக்சி ஜார்லையும் சீக்கிரமாக வந்து பூண்டு அரைப்பட்டு வந்துருங்க. ஒரு சில பேருக்கு மிக்சி ஜார் நல்லா அரைப்படாது. அந்த மாதிரி இருக்கவங்க பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுவாங்க. அதுக்கு நீங்கள் உரிக்கும் போதே இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி உரிச்சோம் அப்படின்னா பூண்டுமே அழகாக ஈஸியாக உறிஞ்சு வந்துடும். மிக்சி ஜார்லேயும் சீக்கிரமாக அரைப்பட்டு வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம இஞ்சி தோல் சீவுறதுக்கு கத்தியெல்லாம் யூஸ் பண்ணுவோங்க. ஆனால் அந்த இடுக்கில் இருக்கிற என்ன தான் நம்ம கத்தியை வச்சு நம்ம பீல் பண்ணாலும் அதில் சந்தில் இருக்கிற அந்த தோல்லாம் வந்து வரவே வராது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை எடுத்து வச்சு நீங்கள் இந்த மாதிரி பீல் பண்ணீங்க அப்படின்னா அந்த இஞ்சி தோல் அழகாக உறிஞ்சிட்டு வரும். ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. கொஞ்சம் கூட இஞ்சியோடைய தோல் ஒட்டாமல் ரொம்ப அழகாக ஈஸியாக வந்து உரிச்சிட்டு வரும். சந்துகளில் கூட இருக்கிற அந்த இஞ்சி தோல்லாம் வந்து அழகாக உறிஞ்சிட்டு வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திக்கு பதிலாக நம்ம ஸ்பூன் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம வீட்டில் ஒரே ஒரு கத்தி தான் இருக்குது, 2-3 பேர் உட்காந்து இஞ்சி பூண்டு உரிக்கிறோம். இஞ்சி சுரண்டுறதுக்கு கத்தி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஸ்பூனை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா எட்ஜஸ் ஷார்ப்பாக இருக்கிற ஸ்பூனை வச்சு நீங்கள் இந்த மாதிரி பீல் பண்ணும்போது அந்த இஞ்சி தோல் எல்லாம் அழகாக ரிமூவ் ஆகி வரும். இஞ்சி சாறு வந்து ரொம்ப அதிகமாக தெரிக்காது. ஒரு கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூனில் பீல் பண்ணி பாருங்கள். சட்டுன்னு தோல் சீவி எடுத்துடலாம். ரொம்ப அந்த எட்ஜஸ்லாம் வந்து அந்த அழகாக அந்த ஸ்பூனை வச்சு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கத்தியில் க்ளீன் பண்ணால் கூட நம்ம எங்கே கையிலெல்லாம் கீறிக்குவோமோன்னு சொல்லி பயம் இருக்கும். இந்த மாதிரி ஸ்பூனில் பண்ணும்போது அந்த எட்ஜஸ் அந்த நடு பகுதியில் இருக்கிறதெல்லாம் நல்லா இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு பண்ணும்போது நல்லா நீட்டாக அழகாக கொஞ்சம் கூட தோல் இல்லாமல் வரும். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த பேஸ்ட் கவர் தீர்ந்து போச்சு அப்படின்னா இதை கண்டிப்பாக நம்ம தூக்கி குப்பையில் போட்டுருவோங்க. இனிமேல் இந்த ஒரு கவரை வச்சு உங்களுடைய வேலை எல்லாமே ஈஸியாக முடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு தாங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ நான் ஒரு பேஸ்ட் கவரை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் எந்த ஒரு லிக்விடும் இல்லாத மாதிரி நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இது நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்க இந்த ஜாடி, அந்த எண்ணெய் பாட்டெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா அதனுடைய ஹோல்ஸ் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். நம்ம ஒரு சில டைம் வந்து எண்ணெய் அதில் ஊற்றும் போது, அதாவது நம்மக்கிட்ட ஃபனல் இல்லாத டைமில் ஊற்றும் போது கீழே எல்லாம் சிந்தும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி பேஸ்ட் கவரை வச்சு ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா அழகாக கீழே ஒரு சொட்டு எண்ணெய் விடாமல் எல்லாமே அந்த பாட்டிலுக்குள்ளே போகுங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். நம்மக்கிட்ட ஃபனல் இல்லாத டைமில் இந்த மாதிரி பேஸ்ட் கவரை கட் பண்ணி வச்சு கூட நீங்கள் ஃபனலாட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்புமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ஆயில் ஃபில் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் வேறு ஏதாச்சும் நீங்கள் ஒரு கடுகு ஜீரகம் வந்து ஒரு பாட்டிலில் போடணும் அப்படின்னா கூட அதை கூட நீங்கள் வந்து இந்த ஒரு சின்ன பேஸ்ட் கவரை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். வேர்க்கடலை சட்னி இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சீங்க அப்படின்னா எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா சுருக்குன்னு காரசாரமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வேர்க்கடலை உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இதை வந்து இந்த தோல் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து பச்சை வேர்க்கடலை சேர்த்திருக்கனால நல்லா வறுத்துக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் அதை ஒரு 2 நிமிஷம் கடாயில் சூடு பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது நல்லா இன்னும் வாசமனமாக இருக்கும். அதோடைய தோல் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேர்க்கடலையை வறுத்தாச்சு. அதே கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்து இதையுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. வேர்க்கடலை சட்னி கூட நீங்கள் உளுந்தம்பருப்பு சேர்க்கும் போது இன்னுமே நல்லா சுவையாக வாசமனமாக இருக்கும். உளுந்தம்பருப்பும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுனதுமே இதையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே ஒரு துண்டு இஞ்சி, 4 பல்லு பூண்டு, ஒரு 3 சின்ன வெங்காயம், அதாவது குட்டி வெங்காயம், அந்த சின்ன வெங்காயம் இருக்கும்ல, அது வந்து ஒரு 3 வெங்காயம் சேர்த்திருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து அந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் வறுக்கணும். நம்ம இந்த மாதிரி வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது எல்லாமே நம்ம எண்ணெயில் வதக்கி சேர்க்கறனால இதோடைய பச்சை ஸ்மெல் எதுவுமே இருக்காது. கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதையுமே நம்ம நல்லா வதக்கி நம்ம உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சோம்ல அதே தட்டில் இதை சேர்த்துக்கலாங்க. கண்டிப்பாக வெங்காயம் பூண்டு எல்லாமே வதக்கி தான் சேர்க்கணும், பச்சையாக சேர்க்கக்கூடாது. இப்போ உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாய் சேர்த்து வரமிளகாய் அதே கடாயில் சேர்த்து நல்லா சிம்லேயே வச்சு நல்லா சூடு ஏறுற வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மிளகாய், இந்த இஞ்சி, பூண்டு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம் எல்லாம் வதக்கி செய்யும் போது அந்த வேர்க்கடலை சட்னி அவ்வளோ சுவையாக வாசமனமாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை அந்த கடாயிலேயே சேர்த்து நல்லா சிம்லேயே வச்சு அந்த தேங்காயில் ஈரப்பதம்லாம் போகிற மாதிரி கொஞ்சம் நல்ல வாசம் வர மாதிரி நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை சட்னியில் நம்ம வேர்க்கடலை மட்டும் சேர்க்காம இந்த மாதிரி தேங்காய் சேர்க்கும் போது சட்னி ரொம்ப வளவலன்ட்டு இல்லாமல் கொஞ்சம் குருணை குருணையாக இருக்குங்க. சட்னி நல்லா டேஸ்ட்டாக வாசனையாகவும் இருக்கும். இப்போ நம்ம எல்லாமே வந்து வறுத்து எடுத்தாச்சு. ஒரு சின்ன சைஸ் லெமன் அளவுக்கு புளியையும் எடுத்து வச்சுட்டேன். இது எல்லாமே நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம களிக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி எப்படி அளவுகளோட கரெக்டாக நல்லா பந்து மாதிரி நல்லா சாஃப்டாகவும் களி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நான் வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் நம்ம ராகி மாவு எடுக்கிறோம் அப்படின்னா எந்த டம்ளரில் அளவு எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நான் இன்னைக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு ராகி மாவுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி அப்படியே சேர்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஹாஃப் டம்ளர் ராகி மாவு எடுத்திருக்கோம்ல, அதுக்கு வந்து ஹாஃப் டம்ளர் அப்படியே தண்ணியில் ஊற்றி நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்ததுமே ஃபுல்லாக 2.5 டம்ளர் தண்ணியும் ஊற்றிடக்கூடாது. நம்ம மிச்சம் வச்சுருக்க தண்ணியெல்லாம் தனியாக பேனில் ஊற்றி சூடு பண்ணணும். இப்போது இந்த மாவுகள் எல்லாமே கட்டிகள் இல்லாத மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் உப்பு சேர்த்த மறந்துட்டேன், அதனால் கரைச்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். நம்ம இந்த மாதிரி சின்ன பேனில் சேர்த்து இந்த மாதிரி உப்போ மாவு ஏதோ ஒன்று கரைக்கும் போது ஸ்பூன் சேர்த்து நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது இந்த ஸ்பூன் நழுவி நழுவி வந்து இந்த பாத்திரத்துக்குள்ளே விழுந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்பூன் நழுவி விழுகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஸ்பூனில் நம்ம துணிக்காய போடுற கிளிப்பு ஒன்று இந்த மாதிரி குத்தி விட்டுட்டிங்க அப்படின்னா அது நம்ம என்ன தான் மிக்ஸ் பண்ணாலும் நழுவி விழுகாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் மெத்தடு கூட. இப்போ நம்ம 1.5 டம்ளர் மாவு எடுத்தோம் இல்லைங்க, அதுக்கு வந்து நம்ம 1.5 டம்ளர் அளவுக்கு அளவு தண்ணி ஊற்றியே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஒரு கடாய், நல்ல வெயிட்டான கடாய், வெயிட்டான பாத்திரம் ஒன்று வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டம்ளர் மாவு எடுத்தோம்ல, அதுக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. ஏற்கனவே ஒரு டம்ளர் மாவில் வந்து கரைச்சாச்சு. இன்னும் ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி வந்து நம்ம அகைன் ஒரு அரை டம்ளர் எடுத்தோம்ல, அதுக்காக நம்ம சேர்த்துருக்கோம். மொத்தமாக வந்து ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் அளவுக்கு தாங்க தண்ணி சேர்க்கணும். இப்போ நான் ஒரு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்தேன், அதுக்கு ஒரு டம்ளர்லேயே தண்ணி ஊற்றி கரைச்சிட்டேன். இதில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்த அரை டம்ளர் அளவுக்கு மாவுக்கு அரை டம்ளர் நம்ம தண்ணி மாவுலேயே ஊற்றி கரைச்சிட்டோம். ஒரு அரை டம்ளர் இதில் எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்கேன், அவ்வளோதான். இது எல்லாம் நல்லா தண்ணி கொதிச்சு வந்ததுமே நம்ம கரைச்சி வச்சிருக்க மாவை சேர்த்து கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா இதை வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. களியை பொறுத்த வரைக்கும் கைவிடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து அங்கங்கே கட்டிகள் விழுந்த மாதிரி ஆயிரும். நல்லா இந்த மாதிரி கரண்டி விட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த தண்ணி எல்லாமே சுண்டி மாவு எல்லாமே வந்து நமக்கு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் அப்பப்போ நல்லா கிண்டி விடுங்க. அப்பப்போ ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வைங்க. இப்போ நம்ம மாவு சேர்த்திருக்கனால அந்த கட்டிகள் எல்லாம் விழுகாத மாதிரி நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இது எல்லா பக்கமுமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா களி வந்து சாஃப்டாக வரும், நமக்கு நல்லா வந்து ஸ்பஞ்சு மாதிரியும் இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பதத்தில் இருக்கும். இந்த மாதிரி வந்ததுமே ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. அகைன் மறுபடியும் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். களி செய்கிறோம் அப்படின்னாலே வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம எந்த அளவுக்கு அதை நல்லா சாஃப்ட் ஆக்குறோமோ இந்த மாதிரி கிண்டும் போது, அதாவது இந்த மாதிரி நல்ல கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணும்போது தான் வந்து நமக்கு அந்த களி நல்லா சாஃப்ட்னஸாகவே வரும். ஒரு 5 நிமிஷம் சிம்மில், 5 நிமிஷம் வந்து இந்த மாதிரி கரண்டியை போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நல்ல களி வந்து பக்குவமாக வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அளவுகள் தண்ணி வந்து கரெக்டாக ஊற்றணுங்க. கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னாலுமே இது வேக வேக என்ன ஆகும் அப்படின்னா கூழ் மாதிரி போயிடும். நம்ம கரெக்டான அளவுக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா தான் நமக்கு இந்த மாதிரி கெட்டி பதத்தில் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துமே வரும். ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் ராகி மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு கரெக்டான அளவு வந்து 2.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி அல்லது 2.5 டம்ளர் அளவுக்கு. நீங்கள் 2.25 அளவுக்கு தண்ணி வச்சுட்டு கூட பக்கத்துலேயே ஒரு அரை டம்ளர் சுடு தண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு கடைசி ஆக ஆக களி ரொம்ப கல் மாதிரி ஆகுது அப்படிங்கிற டைமில் மேலே கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்ததுமே நம்ம தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா அது கூழ் மாதிரி போயிடும். அதனால் கரெக்டான அளவு ஊற்றுங்க. ஒரு டம்ளர் ராகி மாவு அப்படின்னா 2.5 டம்ளர் 2.25 டம்ளர் அளவுக்கு தான் வந்து தண்ணி ஊற்றணும். ஒரு டம்ளர் நம்ம மாவு கரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். மிச்சம் 1.5 டம்ளர் நம்ம இந்த பேனில் ஊற்றி சூடு பண்ணிக்கணும். இப்போ ஒரு தண்ணி தொட்டு நம்ம இந்த களியை தொட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம கையில் வந்து பிசுக்கு தன்மையே இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா தான் வந்து ராகி மாவு வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ கொஞ்சமாக ஒரு ரவுண்டான ஒரு கிண்ணத்தில் வந்து நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன், அல்லது நீங்கள் கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு மாவு, இந்த ராகி மாவு வெந்திருக்குல்ல, இதை சேர்த்து இந்த பவுலை வந்து நீங்கள் இந்த கிண்ணத்தை ரவுண்டாக அழகாக இந்த மாதிரி உருட்டுனீங்க அப்படின்னா நல்ல அழகான ஷேப்பில் உங்களுக்கு களி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி செய்யறனால ரொம்ப நேரம் ஆனாலும் மேலே அந்த தோல் வந்து ட்ரை ஆகி வராது. நம்ம நார்மலாக தண்ணி தெளித்து ராகி மாவை வந்து ரவுண்ட் பண்ணி வச்சோம் அப்படின்னா மேலே வந்து ஒரு ஏடு மாதிரி அப்படியே காஞ்சிட்டு வரும். எண்ணெய் சேர்த்து நம்ம இந்த மாதிரி உருட்டும் போது காஞ்சி வராமல் நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும், ரொம்ப வாசனையாகவும் இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு. ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து களி மாவு சேர்க்கும் போது அந்த பாத்திரத்தில் எண்ணெயை சேர்த்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு டைம் மாவை சேர்த்து நீங்கள் ரவுண்டாக இந்த மாதிரி உருட்டினாலே நல்லா அழகாக மாவு வரும். நம்ம 1.5 டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்தோம்ல, அதுக்கு வந்து 3 உருண்டைகள் வருங்க. இதில் தாராளமாக 2 பேர் சாப்பிட்லாம். நீங்கள் இந்த மாதிரி களி செஞ்சு நைட்டே வச்சுட்டு அதை அப்படியே ஆறுனதும் தண்ணி ஊற்றி வச்சுட்டு மார்னிங் ஒரு உருண்டை சேர்த்து நல்லா தயிர் கொஞ்சோண்டு வெங்காயம் உப்பு சேர்த்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தாங்க செஞ்சுருந்தேன். மாவு உருண்டைகள் எல்லாத்தையுமே நல்லா உருட்டி 3 உருண்டைகள் எடுத்து வச்சாச்சு. இதுக்கு வேர்க்கடலை சட்னி நம்ம எல்லாமே வதக்கி வச்சோம்ல, இதை வந்து நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் உளுந்தம்பருப்பு, இந்த வரமிளகாய் எல்லாம், புளி, கொட்டைகள் இல்லாத புளி எல்லாத்தையுமே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு வேர்க்கடலையும் தோல் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்குங்க. கண்டிப்பாக வேர்க்கடலை சட்னியில் கொஞ்சமாக தேங்காவை இந்த மாதிரி வதக்கி சேர்த்து பாருங்கள், நல்லா டேஸ்ட் இருக்கும். அது இல்லாமல் உளுந்தம்பருப்பு சேர்க்குறனால அந்த வேர்க்கடலையோட சுவை வந்து இன்னுமே தூக்கி கொடுக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வெறும் வேர்க்கடலை சட்னி செய்யாமல் அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு வறுத்து சேர்த்திங்க அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வந்து இன்னுமே அதிகமாக தெரியுங்க. இப்போ இது எல்லாம் மிக்சி ஜாரில் வறுத்துட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு சேர்த்து தாளித்து இந்த சட்னியில் ஊற்றிட்டோம் அப்படின்னா சூப்பராக சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடி. கண்டிப்பாக வேர்க்கடலை சட்னி செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி களிக்கு வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சட்னி நீங்கள் தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் சாதத்துக்கு கூட கெட்டியாக நம்ம கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து நறுக்கி போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம செஞ்சு வச்ச களியும் இந்த வேர்க்கடலை சட்னியும் அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ வாசமனையாக இருந்துச்சு. களியை லைட்டாக பிக்கும் போதே அந்த அளவுக்கு சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்துச்சு. கையில் வந்து அந்த பிசுக்குத்தன்மை ஒட்டவே கூடாது. அப்போ தான் வந்து களி நல்லா பக்குவமாக வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். கண்டிப்பாக நீங்களும் இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.